ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே சாப்பாடு விதவிதமாக வந்து செஞ்சு வச்சுட்டு அப்படியே வந்து விஜய்க்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பதிலாக வந்து நம்ம மனோகர் தான் வந்து வராரு. மல்லியோட அண்ணா வந்து வந்துடுறாரு. அந்த இடத்துல வந்து மனோகர் வந்து கேட்குறாரு, என்னம்மா வாசனை சமையல் சும்மா கம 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 கமன்னு வந்து வாசனை வருதே, உன் கையால் வந்து சாப்பிட்டாலே எனக்கு வந்து மனசு நிம்மதியாக இருக்குமா, முதல்ல வந்து சாப்பாடு வந்து எடுத்து வை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து அலப்பறையை வந்து கொடுத்துட்ருக்காரு. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன இல்லைங்க, இல்லைண்ணா என் வீட்டுக்காருக்காக தான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன், அவர் வந்து வருவார் வரேன்னு சொல்லி வந்து சொல்லி சொன்னார் ஃபோனில் வந்து கேட்டதுக்கு. ஸோ அதனால் வந்து நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் வேணால் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகருக்கு வந்து சாப்பாடு வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கலாய்ச்சி வந்து மனோகர் வந்து பயங்கரமாக வந்து கலாய்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அதே மாதிரி தான் வந்து என்னம்மா வீட்டுடைய சமையல் வந்து தெரு வரைக்கும் வந்து பறக்குதே வாசனை, கம கமன்னு வந்து அப்படியே வாசனை வந்து இழுக்குதே, என்ன வீட்டுக்காரர் வந்து இந்த சமையலே போய் வந்து கட்டி பிடிச்சி வந்து இழுத்துட்டு வந்துருமா நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி வந்து சமையல் வந்து செஞ்சு வச்சுருக்கேன், என்னம்மா காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காரு. என்னன்னே நீங்கள் வந்து சும்மா வந்து என்னை வந்து கலாய்க்கிறீங்களா, அவர் வந்து வரேன்னு சொல்லி சொன்னதுனால தான் வந்து நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன், மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது, நான் வந்து வழக்கமாக செய்கிற மாதிரி தான் வந்து செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகேம்மா, உன் வீட்டுக்கார் வந்தால் என்ன வரலன்னா எனக்கு என்ன, எனக்கு வந்து பசிக்குது, நீ வந்து சாப்பாடை போடு, நீ வந்து சாப்பிட்டியா இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகருமே வந்து கேட்டுட்டு அவரும் வந்து சாப்பிட்டு வந்து கிளம்புறாருங்க படுக்கிறதுக்காக. சரி ஓகே, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ன இவர் வந்து சாப்பிட்றதுக்குள்ளே வந்து வந்துடுவார், நம்ம வந்து சாப்பிட்றலாம், நம்மளும் வந்து பசியோடு இருக்குமே, எனக்கு வேறு இப்போ வந்து பசிக்குது, வரேன்னு சொல்லி சொன்னார், இன்னுமே வந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாசலை வந்து எட்டி பார்க்குறாங்க, அங்கே போய் பார்க்குறாங்க, இங்கே போய் பார்க்குறாங்க, எங்கே போய் பார்த்தாலே வந்து விஜய் வந்து வரப்போகிறதில்ல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து நமக்கு வந்து தெரியும். ஆனால் மல்லிக்கு வந்து தெரியுமா, அந்த இடத்துல விஜய்க்கு வந்து மயக்க மாத்திரையை வந்து கொடுத்து அதே இடத்துல வந்து படுக்க வந்து வச்சுட்டாங்க. விஜய் வந்து என்ன நினைச்சாரு, இவளுக்கு வந்து மாத்திரையை வந்து கொடுத்துட்டு இவளை வந்து படுக்க வச்சுட்டு நம்ம வந்து மல்லி வீட்டுக்கு வந்து அங்கே வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தார். ஆனால் இன்னொரு பக்கத்தில் வந்து இப்போ வந்து சரியான கேடி இல்லை, இந்த கேடி பில்லை கில்லாடுறாங்க வந்து என்ன வேலை பண்ணிட்டா, இவளுக்கு வந்து மாத்திரையை கொடுக்குறோம் அந்த இடத்துல விஜய்க்கு வந்து மாத்திரையை வந்து போட்டு விஜயை வந்து படுக்க வச்சுட்டா. அப்புறம் வந்து என்ன சொல்கிறா டைலாக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவனை வந்து எப்படி தான் வந்து விடுறதுக்கு வந்து மனசு வரும், கண்டிப்பாக வந்து விடுறதுக்கு வந்து எனக்கு வந்து மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மேலே வந்து அப்படியே வந்து ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனாக இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே வந்து பச்சையாக சொல்லணும்னா ஒரு உதவாத ஒரு காதல் வந்து வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். காதல் வந்து புனிதமானது தான், ஆனால் இவளுக்கு வந்திருக்கிறது வந்து லஸ்ட்டுன்னு வேணால் வந்து சொல்லி சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து இவ வந்து பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தா அவளுடைய லுக்கு அவளுடைய ரியாக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தா வந்து லவ் இல்லை, இங்கே வந்து லஸ்ட்டு தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கேரக்டரை வந்து இவளை வந்து உள்ளே வந்து புகுத்தி இருக்காரு இந்த டேரக்டர். என்ன சார் இது வந்து ரொம்ப வந்து மல்லி சைடு வந்து பார்த்தா எவ்வளோ ஒரு ஒரு லவ் ஹம் அன்பு, அதுக்கப்புறம் காதல், ஒரு ஒரு தனித்துவமான ஒரு லைஃப் வந்து அவங்களுக்குள்ளே வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கடையை வந்து திறந்து விட்ட மாதிரி வந்து இந்த லஸ்ட்டு பீப்புளை வந்து கொண்டு வந்து உள்ளே விட்டுட்டிங்களே, இவளுக்கு வந்து பார்த்தோன்னா காதல் வந்து கிடையாது, எல்லாமே வந்து காமம் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். ஓப்பனாக வந்து அவள் வந்து பண்ணுறது எல்லாமே வந்து அப்படியே தான் வந்து இருக்குது. அப்படியே விஜயை வந்து பார்க்குறத வந்து ஏதோ வந்து சாப்பிட்ற மாதிரி திங்கிற மாதிரி வந்து பார்க்குறான். அந்த ஏதோ ஆம்பளையே வந்து பார்க்காத மாதிரி வந்து இவ வந்து பண்ணுறது இருக்கே, எப்பா என்னால் வந்து சத்தியமாக வந்து சகிச்சிக்க முடியல அந்த இதெல்லாம் வந்து பார்க்குறம்போது. அதுவும் இல்லாமல் விஜய்க்கு வேறு வந்து இப்போ வந்து மயக்க மாத்திரையை வந்து கொடுத்துட்டா என்னென்ன அலப்புற பண்ண போகிறான்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய் வேறு வந்து பாவம் எதுவுமே வந்து தெரியாமல் அப்படியே வந்து மயக்கமாக பாலை வந்து குடிச்சிட்டு மயக்கம் போட்டு வந்து இருக்கார். தூக்க மாத்திரையை வந்து வேறு கொடுத்துட்டாங்க. ஒரு வேளை போகக்கூடாதுன்றதுக்காக தூக்க மாத்திரையை வந்து கொடுத்துருந்தா ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மல்லி தான் வந்து கோச்சிப்பாங்க, அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். மல்லி வந்து கோச்சிக்க கூட வந்து மாட்டாங்க. இல்லைங்க எனக்கு வந்து தெரியும் நீங்கள் வந்து அங்கேயே வந்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து ஓவராக வந்து திங்க் பண்ணிட்டேன், ஆசைப்பட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து சமாதானம் வந்து ஆக்கி ஆயிடுவாங்க. ஆனால் விஜய் வந்து பார்த்தோன்னா விஜய்க்கு வந்து தெரியும் நமக்கு வந்து யார் வந்து இப்படி வந்து கொடுத்தாங்க, என்ன டயர்டில் வந்து நம்ம வந்து படுத்துட்டோமா, இல்லை வந்து நம்மளே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வந்து மல்லிக்கு வந்து அப்படியே வந்து திகைச்சு போய் வந்து நிற்பார். ஸோ அப்போ வந்து தெரிய வரும் மல்லியோட அருமை. மல்லி நான் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணது தப்பு தான், நான் வந்து வரேன்னு சொல்லி வந்து சொல்லி சொன்னது வந்து தப்பு தான், வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருந்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஃபீல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அது இல்லாமல் விஜய்க்கு வந்து ஒரு டவுட் வந்து வரணும். இப்பயாச்சும் வந்து விஜய்க்கு வந்து டவுட் வந்து வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நாம வந்து லாஸ்ட்டாக வந்து இவகிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம். இவ கிட்ட வந்து பாலை வந்து குடித்தோம். பாலை வந்து கொஞ்சமாக வந்து குடித்ததுக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து மயக்கம் வந்துடுச்சு. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய்க்கு வந்து டவுட் வந்து வந்தே ஆகணும். வரலன்னா சத்தியமாக நீ வந்து ஒரு மரமண்டடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீயே வந்து புரிஞ்சுக்கோடா விஜய். கண்டிப்பாக நீ வந்து மல்லிக்கு வந்து நீ வந்து ஒரு தகுதியான ஆளே வந்து கிடையாது. நீயா வந்து விலகி வந்து போயிடு, போயிட்டு அந்த சுடரே வந்து நீ வந்து கல்யாணம் கூட வந்து பண்ணிக்கோ. ஏன்னா உன் பொண்டாட்டி ரேணுகா மாதிரி வந்து இருக்கான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உயிரை வந்து வாங்கிட்டு இருக்க, அவளையே வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடலாம். நம்ம மல்லியோட வாழ்க்கை வந்து நாசனமாக போனால் கூட வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. நீ வந்து இதில் கூட வந்து யோசிக்கல, இல்லை நம்ம வந்து எப்படி வந்து மயக்கம் அடைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கலைன்னா கண்டிப்பாக நீ வந்து வாழ்கிறதுக்கான தகுதியே வந்து இழந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கேவலமான வாழ்க்கையை வந்து நீ வந்து விஜய் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு பக்கம் வந்து படுக்க வச்சாச்சு. வெண்பா குட்டி வந்து போய் வந்து எங்கே வந்து படுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாவங்க அந்த குழந்தை. எனக்கு வந்து எப்படியாச்சும் வந்து நான் வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணுறல, நான் வந்து இங்கேயே இருக்கேன், எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து இங்கேயே இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து உட உடம்பெல்லாம் வந்து சரியில்லாமல் எல்லாமே வந்து சரியானதுக்கப்புறமே வந்து நான் வந்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து சொல்லி சொல்லியாச்சு. அதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. அதுக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணணும், நீ என்ன பண்ணணும்னு சொல்லு, நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது எனக்கு வந்து மல்லியம்மா வந்து இங்கே வந்து வரணும், என் கூட வந்து மல்லியம்மா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா வந்து சொல்லி சொல்லுவோம். இதுக்கு வந்து ஒத்துட்டு இருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பண்ணுறது எல்லாமே இந்த சுடர் வந்து பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிறுக்குத்தனமாக வந்து நான் வந்து பைத்தியம் மாதிரி வந்து நடிக்கிறேன், நான் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து மல்லி வந்து வேணாம், எனக்கு வந்து மல்லி வந்து வேணாம், மல்லி வந்து அங்கேயே இருக்கட்டும், நம்ம வந்து இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆக்டிங்கை வந்து போடுவா. அந்த மாதிரியான ஆக்டிங் வந்து போடும்போது கண்டிப்பாக வந்து கதிரேசன் இருந்துட்டு என் பொண்ணுடைய வாழ்க்கை தான் வந்து எனக்கு வந்து முக்கியம், என் பேத்தியோட வாழ்க்கைலாம் வந்து நக்கிட்டு போனால் கூட வந்து எனக்கு ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து முடிவு எடுப்பார். ஆனால் விஜய் வந்து என் பொண்ணோட வாழ்க்கை வந்து எனக்கு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுப்பாரா? கண்டிப்பாக வந்து கேள்விக்குறி தான். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.